வணக்கம், நான் Sri Sundara Gnanananda. Kuha YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதாவது தர்ப்பணத்தை பற்றி ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார். தர்ப்பணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, அது வந்து நீத்தார் நினைவு அஞ்சலி அப்படின்னா அதுக்கு அர்த்தமே உயிர், அதாவது இந்த பூலோகத்தில் வாழ்ந்து உயிர் நீத்தவர்களுக்கு நாம் வந்து ஒரு நினைவு அஞ்சலி செலுத்துறது தான் அது. அதாவது நம்மளுடைய இந்த உடம்பானது வந்து புதிதாக ஒன்றும் உருவாகலை. என்ன அதாவது ஒருவருடைய தாயும் தகப்பனார் இணையும் போது அவர்களுடைய அணுக்கள் தான் வந்து இங்கே ஒரு உருவகத்தை வந்து உருப் உற்பத்தி பண்ணி உருவாக்கி இந்த உயிரை வந்து இங்கே உடலோடு நடமாட விட்டுக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த உடலையும் உயிரையும் கொடுத்துருக்கக்கூடிய அந்த முன்னோர்கள், அதாவது தாய் தகப்பனாருடைய அவர்களுடைய தாய் தகப்பனார், அதாவது தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, இப்படி இருக்கிறவங்களை வந்து வருடம் ஒரு முறையாவது வந்து நாம் வந்து நினைவு கொள்ளணும் அப்படிங்கிறத வந்து கைக்கொள்வதற்கான காரணம்தான் வந்து இந்த நீத்தார் நினைவஞ்சலி செலுத்துறது, அதாவது தர்ப்பணம் பண்ணுறது. சரி, இந்த தர்ப்பணம் வந்து எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து அமாவாசை காலகட்டங்களில் தான் வந்து தர்ப்பணங்கள் வந்து செய்யப்படுது. அமாவாசை காலகட்டங்களில் ஏன் அமாவாசையை வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, இந்த அமாவாசை காலகட்டத்தில் தான் வந்து ஆத்மா கிரகம் சொல்லக்கூடிய, அதாவது வந்து தந்தை கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியனும் தாய் கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டங்களில் பார்க்க போனீங்கன்னா பெரும்பாலும் உயிர் நீத்த, அதாவது முன்னோர்கள் வந்து ஆன்மாக்கள் வந்து நீர்நிலைகளை நோக்கி வரும். அதனால தான் பெரும்பாலும் பார்க்க போனீங்கன்னா குளக்கரைகளிலையும் வசதி வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் வந்து கடற்கரைகளிலையும் ஆற்று நீராட்டு ஆற்று படுகைகள்லையும் போய் தர்ப்பணம் வந்து பண்ணுறாங்க. அப்போ இந்த தர்ப்பணம் தர்ப்பணம் பண்ணக்கூடிய நிலை வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குடும்பம் வந்து நல்ல விருத்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இந்த உருவம், இந்த உடல், இந்த உயிர் வந்து ஒரு இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்துகிட்ருக்குன்னா அது காரணமான நம்மளுக்கு முன்னோர்கள் தான் காரணம். அந்த முன்னோர்களை வந்து நாம் நினைத்து வழிபாடு பண்ணோம்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா பெரும்பாலும் மனிதர்களுடைய வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் வந்து நிறைவேறாமல் தடைபட்டுக்கிட்டே போயிட்டுருக்கும். அந்த தடைபடுவதற்கான வாய்ப்பை நிவர்த்தி செய்கிறது வந்து முன்னோர்களுடைய நிலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்களை வழிபாடு பண்ணக்கூடிய ஆரம்பித்தோம்னா வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அந்த தர்ப்பணம் பண்ணுறதுக்கு என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா எள்ளும் தண்ணியும் தான் அங்கே தேவைப்படுது. அதாவது எள்ளும் தண்ணியும் தான் வந்து தேவைப்படுது. எள்ளும் தண்ணியும் கொடுத்து தான் வந்து அங்கே தர்ப்பணமே பண்ணுறாங்க. இது பெரும்பாலும் ஒரு மூன்று அமாவாசைகள் வந்து சிறந்ததாக வந்து கருதப்படுது. எது எது அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளை பெரும்பாலும் அனைவரும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதாவது தர்ப்பணம் கொடுக்குறாங்க. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்க்க போனீங்கன்னா, இதில் ஒரு வைகாசி அமாவாசை வந்து ஒரு விசேஷமான நாள் வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி அமாவாசை என்று கிருத்திகை நட்சத்திரமும், அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா புரட்டாசி அமாவாசை என்று உத்தர நட்சத்திரமும், தை அமாவாசை என்று உத்திராட நட்சத்திரத்துலேயும் வந்து இந்த அமாவாசைகள் வந்து ஏற்படுது. அப்போ இது மூணுமே ஆன்மாகாரகன்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரங்களாக இருக்கிறதுனால அந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் பண்ணுனா அவர்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையும். அவர்களுடைய நினைவு கூறுதலுக்காக வந்து அவர்கள் நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோல் ஆடி அமாவாசை எடுத்துக்கிட்டிங்கன்னா அன்னைக்கு வந்து பூச நட்சத்திரத்தில் வந்து அமாவாசை வரும். பெரும்பாலும் வந்து பூச நட்சத்திரம் என்பது இறைகளுக்கு உகந்த நட்சத்திரமாக வந்து கருதப்படுது. அதாவது முருகனுடைய திருக்கல்யாணம் வந்து தைப்பூசத்தன்னைக்கு நடக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆடி மாதத்தில் அமாவாசையில் வரக்கூடிய பூசம் தை மாதம் பார்க்க போனீங்கன்னா பௌர்ணமியில் வந்து பூச நட்சத்திரம் வரும். பூச நட்சத்திரத்தன்னைக்கு தை மாதம் பௌர்ணமியிலையும் அமாவாசை வந்து ஆடியில் வரும். அதனால் ஆடி அமாவாசையும் மிகச்சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக மனிதர்களாக பிறந்த பிறந்த அனைவருமே வந்து முன்னோர்களை வந்து நினைவு கூறுவது மிக மிக சிறப்பானதாகும். அதனால் தர்ப்பணம் கொடுப்பதை தவிர்க்காமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய குடும்பம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கும், முன்னோர்கள் வந்து பாதுகாப்பாக இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.